தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, நேற்று வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். நேற்றுன்னு சொல்கிறத விட முந்தானத்தி நைட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா முந்தானத்தி நைட்டு வந்து நான் லேட் நைட், அதாவது என்னுடைய ஸ்டூடியோவிலேருந்து லேட் நைட் நான் கிளம்பி போகும்பொழுது, என்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போகும்போது அங்கே ஒரு பெரிய ஒரு கூட்டம் டீ கடைக்கு வெளில இருந்தது. இந்த டீ கடையில் வந்து ஏதோ டிவி போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அங்கே வந்து ஏதோ கிரிக்கெட் மேட்ச் காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேட்சை பார்த்துக்கிட்டு ஒரு கூட்டம் நின்றுட்டு இருந்துச்சு. நான் என்னோடய வீட்டுக்கு போயிட்டேன். என்னோடய வீடு வந்து பார்த்திங்கனாக்க 3வது மாடியில் இருக்குது அந்த அப்பார்ட்மெண்ட்டில். அப்போ அந்த 3வது மாடியில் என்னுடைய வீட்டில் எல்லாத்தையும் கதவெல்லாம் சாத்திக்கிட்டு, அதுவும் வந்து சவுண்ட் ப்ரூஃபாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையே இந்த கும்பல் வெளியில் கத்துறது வந்து எனக்கு கேட்குது ஆக்ரோஷமாக. என்னடா அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து இந்த மேட்சை இந்தியா ஜெயிச்சிருச்சு போல இருக்குது. அதாவது இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்கா அணிக்குமான ஒரு கிரிக்கெட் போட்டி. அந்த கிரிக்கெட் போட்டி அந்த உலகக்கோப்பை 17 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து T20 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய உலகக்கோப்பையே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நம்ம செய்தியாக பார்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் அது சார்ந்த விஷயங்களெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது எனக்கு சில ஆதங்கங்கள் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, கிரிக்கெட் அப்படின்றது வந்து ஒரு தனியார் நிறுவனம். அதாவது BCCI அப்படின்றது ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனம் ஒரு போட்டியில் கலந்து கொள்கிறது. அதில் அவங்க வெற்றி பெறுறாங்க அப்படின்றது வந்து நம்ம நாட்டிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது அப்படின்றதெல்லாம் தள்ளி வைப்போம். நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு நபருடைய முக்கியத்துவம் இங்கே முன்வைக்கப்படுகிறது. இது யாரான்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா. யார் அந்த ஜெய்ஷா அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய மகன். இந்த தகுதியை தவிர்த்து வேறு எந்த தகுதியும் கிடையாது. ஒரு மத்திய உள்துறை அமைச்சருடைய மகன் என்கிற ஒரு தகுதியை வைத்து மட்டுமே ஒருவர் ஒரு கிரிக்கெட் வாரியத்தின் தலைமை பொறுப்புக்கு சென்று சர்வதேச கிரிக்கெட் வாரியத்தின் தலைமை பொறுப்பு அளவிற்கு செல்லக்கூடிய நிலைக்கு போகலாம்னா, இங்கே நம்மளுடைய கேள்வி என்ன வருது அப்படின்னா, திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, வாரிசு அரசியல் அப்படின்றதை, குடும்ப ஆதிக்கம் அப்படின்றதை எதிர்க்கக்கூடியவர்கள் நாங்கள் அப்படின்ட்டு. நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம், இது ஒரு தனியார் நிறுவனம் தானே. ஆமாம், இது ஒரு தனியார் நிறுவனம் தான். நீங்கள் BCCIன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தனியார் நிறுவனம் தான். மும்பை இந்தியன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு தனியார் நிறுவனம் தான். சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு தனியார் நிறுவனம் தான். ஹைதராபாத் அந்த சன்ரைசர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனியார் நிறுவனம் தான். ஆனால் இதற்கெல்லாம் தலைமை பொறுப்பில் வரக்கூடியவர்கள் எத்தகைய பின்னணியிலிருந்து வருகிறார்கள் அப்படின்றத கூர்ந்து பாருங்களேன். இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களா அப்படின்னா இல்லை. இதை ஏன் நான் சொல்ல இங்கே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னா, நாம் ஒரு ஒரு ரூபாய்க்கும் கஷ்டப்படுறோம், ஒரு ஒரு ரூபாய்க்கும் நம்ம ஓடுறோம். இந்த ஒரு ஒரு ரூபாயை சம்பாதித்து இதில் ஒரு பங்கு வந்து வரியாகவும் செலுத்துகிறோம். இது எதை பற்றியும் கவலை இல்லாத ஒரு கும்பல். அதாவது கமிட்மெண்ட்டே கிடையாதுங்க. இப்போ இன்றைக்கி வந்து 1ஆம் தேதி வந்துருச்சு, ஜூலை மாதம் பிறந்து விட்டது. இப்போ ஜூலை 7ஆம் தேதி வந்துருச்சுன்னா எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும். உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வந்து எல்லாத்தையும் விலை ஏற்றிட்டாங்க. எல்லாம் 12,000, 15,000, 17,000 போய் நிற்குது பில்லு. இப்போ இந்த 17,000 கட்டணும். இது எங்கேருந்து தோண்டி எடுக்க போகிறோன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அதை கட்டியாகணும். கட்டலை அப்படின்னா ஒரு 3 நாளில் அந்த பில்லை நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிடுவான். இது மாதிரி ஒரு ஒரு கமிட்மெண்ட்டும் நமக்கு இருக்குது. இந்த கமிட்மெண்ட்டை நோக்கியெல்லாம் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் இது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு கும்பல். இப்போ நீங்கள் கேட்கலாம், இது நம்ம பொறாமப்படுறோமா இவங்களை பார்த்துலாம் அப்படின்ட்டு. அதாவது ஒரு ஜேஷாவை பார்த்தோ இல்லை ஒரு காவியா மாறனை பார்த்தோ நம்ம வந்து பொறாமப்படுறோமா அப்படின்ட்டு. இது பொறாமையே கிடையாதுங்க. நான் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி பேச விரும்பலை. ஏன்னா ஒரு கம்யூனிஸ்டோடைய மைண்ட் செட் என்னென்னா, உழைப்பவர்கள் எல்லோருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான். என்னை பொறுத்த வரைக்கும் உழைப்பவர் மட்டுமல்ல, உழைப்பு அப்படின்றது ஹார்ட் ஒர்க் மட்டும் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு இருக்குது. அதனால் நான் வந்து அந்த இடத்துல வந்துட்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு நான் வந்து போக விரும்பலை. அதே மாதிரி நான் வந்து ஒரு லூசர் மாதிரியும் பேச விரும்பலை. ஆர் இவர்களை பார்த்து பொறாமைப்படுவது அப்படின்ற ஒரு நிலைக்கும் நான் போகலை. நான் கேட்பதெல்லாம் என்னென்னா, இவர்கள் என்ன சாதித்தார்கள்னு இவர்களுக்கு இந்த அளவிற்கு சலுகைகள் வழங்கப்படுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை பார்க்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ஒரு குடிசையில் இருக்கக்கூடிய நபர்லேருந்து ஆரம்பித்து ஒரு பங்களாவில் இருக்கக்கூடிய நபர் வரைக்கும் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் என்னென்னா, பாருப்பா காவியமாறனோட ரியாக்ஷன் பாருப்பா அப்படின்ட்டு. என்னுடைய கேள்வி என்னென்னா, நீ குடிசையில் இருக்க, உனக்கு அடுத்த வேளை சாப்பாடு கூட வழி கிடையாது. காவியா மாறன் சிரிக்குதா இல்லையான்னு நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அது அழுதா சிரிக்குதான்னு நீ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, நம்முடைய கேள்வி என்னென்னா, இன்றைய சூழல் உன்னை எங்கே தள்ளி இருக்குன்றது நீ யோசிச்சிருக்கியா? அப்பங்காரன் வந்து பள்ளம் தோண்டி திருடியிருக்கான், ஏர்செல் மேக்ஸிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஊழலில் திருடியிருக்கான். அவன் குடும்பமே ஒரு கொள்ளை குடும்பம். அவன் அந்த அடிப்படையில் அவன் வந்து இன்றைக்கி ஒரு கம்பெனி ஆரம்பித்து, அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க சீரியல் போட்டு எல்லார் வீட்லேயும் ஒரு அழுகையை கொண்டு வந்து எல்லாரையும் அழ வச்சு அதை வச்சு பிழப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சேர்த்த பல்லாயிரம் கோடி பணத்தில் பாக்கெட் மணி மாதிரி தூக்கி அந்த பொண்ணுக்கு வீட்டில் ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கும் போல இருக்குது. அதனால் அந்த பொண்ணுக்கு இந்தா 2000 கோடி நீ வச்சுக்கோ போ, ஏதோ ஒரு வேலையை பாருன்னு கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். அதை வந்து நீ வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உன்ன மாதிரி ஆட்கள் இருக்க வரைக்கும் இந்த சமூகம் எங்கேருந்து உருப்படும்? நான் காவியா மாறனையோ இல்லை உதயநிதியோ இந்த கும்பலையெல்லாம் நான் தப்பே சொல்ல மாட்டேன். உனக்கெல்லாம் எங்கே போச்சு அறிவு? உனக்கெல்லாம் எங்கே போச்சு சூடு சொரணை? அப்போ நீ யோசிக்க மாட்டியா?
இவர்களுக்கு எங்கிருந்து இந்த பணம் வந்ததுன்னு யோசிக்க மாட்டியா? இவங்களுடைய பரம்பரை என்ன பரம்பரைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. திருட்டுரயில் பரம்பரை தானே. அங்கிருந்து வந்து இவர்கள் செக்கிழுத்து உழைத்து சம்பாதித்தார்களா? இதையெல்லாம் எவனோ ஒருத்தன் கட்சியை ஆரம்பித்தான், அவன் கட்சியை இவன் அபகரித்தான். அந்த கட்சியில் இருக்கிறவன் அந்த கட்சின்றதை வைத்து பொழப்பு நடத்தணும் அப்படின்றதுக்காக, இவனை வச்சாதான் பொழப்பு நடத்தணுன்றதுக்காக இவன், இவன் பையன், இவன் பேரன், இவன் பேரனுக்கு இன்னொரு பையன், இவன் எல்லாரையும் ஆதரிச்சிட்டு இருக்கான். இவனுங்க சும்மா இல்லாமல் இவனுங்களோட பொழுதுபோக்குக்காக இவனுங்க கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு டீம் ஒன்று வை, கிரிக்கெட் டீம் ஒன்று ஆரம்பி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதற்கு நீயும் வந்து தாளம் போட்டுட்ருக்கியே, உனக்கு வெக்கமாக இல்லையா? இப்படின்ற கேள்வி நான் என்னை பார்த்தும் கேட்குறேன், எல்லாரை பார்த்தும் கேட்குறேன். ஏன் தெரியுமா? இன்றைக்கி ஒரு விஷயம் சார்ந்து இல்லை ஒரு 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 விவாதம் சார்ந்து ஒரு 4 புத்தகம் நான் வாங்கணும். இந்த 4 புத்தகம் எனக்கு வந்து 12,000 ரூபாய் செலவு. இந்த 12,000 ரூபாய் செலவாகுதே அப்படின்னு இந்த 4 புத்தகத்தை என்னால் வாங்க முடியாது. இதுதான் என்னுடைய நிலை. ஏன்னா இந்த மாதம் என்னுடைய செலவுகளில் என்னுடைய கமிட்மெண்ட்டில் இந்த 12,000 ரூபான்றது அதிகம். ஆனால் நீ கூர்ந்து கவனிங்க, அங்கே ஒன்றுமே இல்லாமல் காவியா மாறன் உட்காந்துக்கிட்டு ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் கிட்ட நீ கம்மியாக விளையாடுன்னு சொன்னால் போதும், 3000 கோடி கைமாறும். எப்படி? பெட்டிங்கில். இப்போது இந்த டிஸ்பாரிட்டி இருக்கு இல்லையா, இந்த டிஸ்பாரிட்டி தான் நம்மளுடைய கேள்வியாக வருது. யோசிச்சு பாருங்கள், அந்த அம்மா ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் கிட்ட, ஏன்னா அந்த 2 பேட்ஸ்மேனுக்கு அது வந்து 12 கோடி 15 கோடின்னு வருஷத்துக்கு கொடுத்து வாங்குது. வாங்கும்பொழுது கூலிக்கு மாரடிக்கிறவன் தானே, நீ கொஞ்சம் கம்மியாக விளையாடுன்னு சொல்லலாம். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருப்பேன்னா டிவியை வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு ஐயோ அவன் அடிச்சிருவானா, ஐயோ அவன் அடிக்க மாட்டானா நீ பார்த்துக்கிட்டு இருப்ப. அங்கே ரொம்ப கேஷுவலாக கூலாக இந்த டிரான்சாக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும். நம்முடைய கேள்வி என்னென்னா, இப்படியான ஒரு டிஸ்பாரிட்டி இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் கிடையாது. இப்படியான டிஸ்பாரிட்டி, இப்படியான ஒரு ஒரு பாகுபாடு இருப்பதற்கான காரணம் நம்முடைய இந்த வாயை பொளந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்குற அந்த ஒரு எண்ண ஓட்டம் தான். நாம் ஆடியன்ஸாக இல்லைன்னா, நாம் பார்வையாளர்களாக இதற்கெல்லாம் இடம் கொடுக்கலைன்னா இவர்களெல்லாம் இந்த ஆட்டம் போட முடியாது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? இதற்கெல்லாம் இடம் கொடுக்குறோம். நீ பாருங்கள், ஜெயஷா வந்து அமித்ஷாவுடைய மகன், அவர் அறிவிப்பு கொடுக்குறார். என்ன அறிவிப்பு? இந்த உலகக்கோப்பையை வென்ற இந்த டீமுக்கு அதில் ஒரு 15 பேரோ 17 பேரோ இருப்பாங்கன்னா 125 கோடி ரூபாய் சன்மானம் கொடுக்கிறேன். மன்னர் பொற்கிழி வழங்குகிறார். யாருடைய காசு? உன் காசு. வாயை பொளந்துக்கிட்டு பார்த்த அத்தனை பேருடைய காசு. இதுக்கு வரி போடுறாங்கன்னா அதுவும் கிடையாது. வருமான வரி என்பது போடப்பட வேண்டும் ஒரு நிறுவனத்திற்கு. உங்களுக்கு தெரியுமா, பிசிசிஐ அதாவது இந்த கிரிக்கெட் வாரியம் என்பது தொண்டு நிறுவனமா? யாருக்கு தொண்டு செய்கிறார்கள்? தொண்டு நிறுவனம். அதனால் இதற்கு வருமான வரி கிடையாது, வரிச்சலுகை. இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, இந்த 125 கோடி ரூபாயை கொண்டு போய் இவனுங்களுக்கு கொடுக்குறியே, ஒருத்தன் பந்தை பின்னாடி ஓடினான், ஒருத்தன் பந்தை அந்த பக்கம் இந்த பக்கம் அடித்தான். இதுக்கு எதுக்குடா 125 கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க, தண்டாடுறீங்க? இதுக்கு எதுக்குடா அத்தனை பேரை வந்து வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு எதுக்குடா விசில் அடிக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வரும்ல. அப்போது இங்கே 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 நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, உண்மையிலேயே அவன் அறிவாளியா இல்லை நீ முட்டாளா? 125 கோடி ரூபாய் இவன் தூக்கி தரான் அப்படின்னும் பொழுது பெப்சி, கொக்கோ கோலா இவெல்லாம் வந்து ஆளுக்கு 40 கோடி 50 கோடின்னு கொடுப்பான். இவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உன் வீட்டு பிள்ளைங்க வந்து பெப்சியும் கொக்கோ கோலாவையும் வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிக்கும். இதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் ஐயோ என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை ஆகிடுச்சு அந்த பிரச்சனை ஆகிடுச்சு, நீ ஹாஸ்பிட்டலில் போய் நிற்ப. இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்குமான்னா உங்ககிட்ட இருக்காது. ஏன்னா அவன் லட்சக்கணக்கில் வாங்குவான். அப்போ இந்த கன்றாவியெல்லாம் தேவையா? அது திரும்பவும் சொல்கிறேன், நான் கம்யூனிஸ்ட் மாதிரி பேசலை. ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, இதையெல்லாம் ஒரு உள்துறை அமைச்சருடைய, ஏங்க ஒரு உள்துறை அமைச்சருடைய பையங்க கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க டிவியில். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சருடைய மகன், நாட்டின் உள்துறை அமைச்சருடைய மகன், கோடிக்கணக்கான மக்கள் வந்து டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐபிஎல்ல அது ஏதோ ஒரு போட்டியில் இவனோட டீம் ஜெயிக்க போகுது அப்படின்றத வச்சுக்கிட்டு இப்படி எப்படி காமிக்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நீ வந்து இன்னொரு ஒரு அணியை, உன்னுடைய அணி வெற்றி பெறப் போகிறது என்பது பாலியல் ரீதியாக நீ ஆட்கொண்டதற்கு சமம் என்று பேசப்போகிறாய் என்றால், உள்துறை அமைச்சராக உங்கள் அப்பா உட்காந்துருக்காரு, இவர் பாலியல் குற்றங்களை எல்லாம் எப்படி பார்ப்பார்? சாதனை என்று பார்ப்பாரா? இது என்னென்னு எடுத்துக்கிறது? அப்படியே பொருத்தி பாருங்க உதயநிதி ஸ்டாலினோட, அப்படியே பொருத்தி பாருங்க பொன்முடியோட மகனோட. இவர்களெல்லாம் என்ன சாதனை புரிந்து விட்டார்கள்னு இன்னைக்கு பொது வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு நல்ல கண்ணு மாதிரியோ இல்லை வேறு ஒரு நபர் மாதிரியோ நீங்கள் உழைத்து வந்தவர்கள் தான் இங்கே இருக்க வேண்டும், அல்லது கட்சியில் பல ஆண்டுகள் பணியாற்றியவர்கள் தான் வர வேண்டும்னு நான் சொல்ல வரல. ஆனால் எந்தவித பின்னணியும் இல்லாமல் இவனுக்கு நான் பிறந்தேன் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக, எனக்கு விருப்பமே இல்லை என்றாலும் கூட, ஏன்னா விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காப்புல. உதயநிதியுடைய பேட்டியை எடுத்து பாருங்கள், 4 ஆண்டுகளுக்கு முன்னர் 5 ஆண்டுகளுக்கு முன்னர் எனக்கெல்லாம் இஷ்டம் இல்லைங்க அரசியலில் வரத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை நீ சட்டமன்றத்தில் உட்காந்து, கண்ணப்பன் 91லேருந்து 96 அதிகப்படியான இலாக்காக்களை வைத்திருந்த ஒரு அமைச்சருங்க, அவர் போய் காலில் விழுற, இவ்வளோ கேவலம். உனக்கு காலில் விழுறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா? இல்லை இப்படியெல்லாம் தான் உன் வாழ்க்கையை நடத்தி ஆகணுமா? இப்படிப்பட்ட ஒரு வரலாற்றிலிருந்து வரக்கூடியவர்கள், திமுகவே எடுத்துப்போமே, எப்படிப்பட்ட சுயமரியாதையின் வார்த்தைக்கு வார்த்தை பேசிவிட்டு பாராளுமன்றத்தில் போயிட்டு உதயநிதி வாழ்கன்னு சொல்கிறீங்க.
எப்படி உங்களால் எப்படி சோறு தின்ன முடியுது? இதற்கு நம்ம தகுதி வாய்ந்தவர்களான்னு யோசிக்க மாட்டீங்களா? இல்லை உப்பே வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இப்படி பல கேள்விகள். அதாவது என்னுடைய இயலாமைன்னு எடுத்துக்கலாம், என்னுடைய கையாலாகத்தனம்னு எடுத்துக்கலாம். என்னுடைய இயலாமையோ என்னுடைய கையாலாகத்தனமோ உங்களை எல்லாம் பாதிக்கப் போவதில்லை. ஆனால் இது போன்ற நபர்களுடைய ஆதிக்கம் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மீடியாவில் இவங்க தான் பெரிய ஆட்கள். இதில் பார்த்தீங்கன்னா ரவி சாஸ்திரி அவர் ஒரு முக்கியமான ஒரு பிளேயர். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் 1983 அந்த உலகக்கோப்பை வெற்றி பெற்ற அந்த டீமில் அவரும் இருந்தார். அவர் சொல்கிறார், அவர் ட்வீட் போடுறார். என்ன தெரியுமா ட்வீட் போடுறாரு? ஜெய்ஷா தான் ரோஹித் சர்மாவை தேர்வு செய்தார் கேப்டனாக, அதனால தான் வெற்றி பெற்றார். அப்புறம் எதுக்குடா அவர் குழுவை போட்டீங்க? ஜெய்ஷாக்கு என்னன்னு தெரியுமா? சிவப்பு பந்து எது, வெள்ளைப்பந்து எதுன்னு தெரியுமா அவனுக்கு? கிரீஸு எவ்வளோ இன்ச்சு இருக்குன்றது தெரியுமா அவனுக்கு? எவ்வளோ மீட்டர் இருக்குன்னு தெரியுமா அவனுக்கு? இப்படி வெக்கமே இல்லாமல் அடி வருடுவது. இது ஜெய்ஷா மட்டும் இல்லை, ஜெய்ஷா, காவியா மாறன், இந்த உதயநிதி ஸ்டாலின், இப்படி நீண்டுக்கிட்டே போகுது. இது இன்னும் இந்த பட்டியல் இன்னும் நீளப்போகிறது. தகுதியே இல்லாத நபர்கள் வந்து அமர்ந்து கொண்டு நீங்கள் வாயை பிளந்து கொண்டு இவர்களையெல்லாம் கொண்டாடப் போகிறீர்கள் என்பதனை வைத்துக்கொண்டு இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போக போகிறது. அப்போ திறமை உள்ளவர்கள், அப்போ ஒரு புத்தகம் கூட வாங்க முடியலையே, 12,000 ரூபாய் இருந்தால் ஒரு 3 புத்தகம் வாங்குவேன், உனக்கு 4 விஷயம் சொல்லுவேன் அப்படின்ற ஒரு என்னுடைய நிலைமை. இதையெல்லாம் வந்து ஒரு புலம்பலாக சொல்கிறதா, இல்லை ஒரு ஆதங்கமாக வெளிப்படுத்துகிறதா, இல்லை உங்களிடம் வந்து பகிர்ந்து கொள்வதா என்பது எனக்கு தெரியல. பட் இதை ஒரு காணொளியாக பகிர்ந்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைத்தேன், அதை செய்திருக்கிறேன். இதை நீங்கள் சுயபரிசோதனை செய்து பாருங்கள், நீங்கள் யோசியுங்கள், இது என்ன மாதிரியான உலகம் என்பதனை யோசிப்பீர்கள் என்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.